பெற்றோர்கள் செய்யக்கூடிய பாவம் யாரை வந்து சேரும்? மூத்த பிள்ளையவா இல்ல இளைய பிள்ளையவா? பொதுவா பாத்தீங்கன்னா இந்த கேள்வி எல்லாருடைய மனசுலயும் இருக்கக்கூடிய கேள்விதான். எல்லாத்துக்கும் கர்மா பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருவருடைய கர்ம வினை கூட குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். உண்மையிலேயே பெற்றோர்கள் செய்யக்கூடிய பாவம் எந்த பிள்ளைய தான் வந்து சேரும் அப்படிங்கிறத ஒரு மகாபாரத கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்துல பரிஷித் அப்படின்னு ஒரு மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. இந்த பரிஷித் மன்னர் அபிமன்யுவோட மகனான பரிஷித் கிடையாது. அதுக்கு முன்னாடி காலத்துல வாழ்ந்து வந்த ஒரு பரிஷித் மன்னர். இவர் அயோத்தியா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. இவர் ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட தன்னோட குதிரையில போறாரு. அந்த காடு ரொம்ப அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ள நுழைஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே ஒரு மானை பாக்குறாரு. அந்த மானை எப்படியாச்சும் வேட்டையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மானுக்கு பின்னாடியே போறாரு. ரொம்ப தூரம் துரத்திட்டு போறாரு. அந்த மான் கொஞ்ச நேரத்திலேயே காணாம போயிடுச்சு. இந்த குதிரை வழி தவறி வேற ஒரு காட்டுக்குள்ளேயும் வந்துடுச்சு. நெடுதூரம் பயணம் பண்ணதுனால அந்த குதிரைக்கும் சரி மன்னருக்கும் சரி பசியும் தாகமும் அதிகமா இருந்துச்சு. அப்ப அவங்க வந்து நின்ன இடத்துல ஒரு குளக்கரை இருந்துச்சு. களைப்பாவும் சோர்வாவும் இருந்ததுனால அந்த குளத்துல நீராடினா கொஞ்சம் நமக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு மன்னர் நினைக்கிறாரு. உடனே பரிஷித் மன்னர் அந்த குளத்துலயும் இறங்குறாரு. நீராடி முடிச்சதுக்கு அப்புறமா வெளியில வர்றதுக்கு முன்னாடி அந்த குளத்துல ஒருக்க நல்லா முங்கி எந்திரிப்போம் அப்படின்னு முங்கி எந்திரிக்கிறாரு. அப்ப அந்த குளக்கரையில ஒரு அழகான பெண் உட்கார்ந்துட்டு இருக்கா. இவ்வளவு அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு பெண்ணா? இங்க எப்படி ஒரு பெண் இருப்பா? உண்மையிலேயே அங்க அமர்ந்து இருக்கிறது ஒரு பெண் தானா அப்படின்னு தன்னுடைய கண்ணை கசக்கி பாக்குறாரு. கண்ணை நல்லா முழிச்சு பாக்குறப்ப அந்த பெண் அங்க இல்ல. என்னடா இது, நான் என் கண்ணு முன்னாடி பார்த்த அந்த பெண் கண்ணை கசக்கி பார்த்ததுக்கு அப்புறமா ஆளையே காணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு குளத்தை விட்டு வெளியே வராரு. கொஞ்ச நேரத்துல ஒரு பெண் பாட்டு பாடுற மாதிரி சத்தம் ராஜாவுக்கு கேட்டுச்சு. இப்ப அவரு யோசிக்கிறாரு, இங்க மனிதர்களுடைய கால் தடம் எதுவுமே இல்லை, நான் பார்த்த பெண்ணும் மாயமா மறைஞ்சு போயிட்டா, இப்ப பாட்டு பாடுற சத்தம் வேற கேக்குது, இந்த சத்தம் எங்க இருந்து வருது அப்படின்னு சொல்லி அந்த திசையை நோக்கி நடந்து போறாரு. கொஞ்ச தூரம் நடந்து போனதுக்கு அப்புறமா அங்க ஒரு நந்தவனம் வருது. அங்க பூக்களை பறிச்சுக்கிட்டே ஒரு அழகான பெண் பாட்டு பாடிக்கிட்டே இருக்கா. உடனே பரிஷித் மகாராஜா அந்த பெண்ணுகிட்ட போறாரு. அவ பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கா. அவளை பார்த்ததும் பரிஷித் மகாராஜாவுக்கு தன்னையே அறியாம உள்ளுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வந்துச்சு. நீ யாரு? இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள தன்னந்தனியா நீ மட்டும் எப்படி இருக்க? உனக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு மாத்தி மாத்தி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு. அந்த பெண் எந்த பதிலுமே சொல்லல. அவ மன்னனை பார்த்துக்கிட்டே இருந்தா. அந்த பார்வையிலேயே மன்னர் கேட்கிறாரு, உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், நீ என் கூட வந்துரு, நான் இந்த நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டே இருக்கேன், நீ இந்த நாட்டினுடைய மகாராணியா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு நேரம் அமைதியா இருந்த அந்த பெண் சொல்றா, சரி, நான் உங்களை திருமணம் செஞ்சுக்கிறேன், ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு ஒரு உறுதிமொழி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றா. இந்த பரிஷத் மன்னன் அவ மேல ஒரு மோகத்துல இருந்ததுனால நீ என்னனாலும் கேளு, உனக்காக நான் என்னனாலும் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த பெண் சொல்றா, உங்களை நான் திருமணம் செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நான் தண்ணீரை பார்க்கவே கூடாது. ஒருவேளை நான் தண்ணீரை பார்த்துட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் நான் உங்களுடைய மனைவியா இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றா. பரிஷத் மன்னன் எப்படி அதுக்கு சம்மதம் தெரிவிக்காம இருப்பாரு? உடனே அதுக்கு அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த இடத்துலயே அந்த பெண்ணை திருமணமும் செஞ்சுக்கிறாரு. அவளை சந்தோஷமா அயோத்திக்கு கூட்டிட்டு போறாரு. அவ தான் நிபந்தனை வச்சிருக்காள்ல, தண்ணீரை பார்க்க கூடாது அப்படின்னு. அதனால ஒரு தனிமையான இடத்துல தண்ணீர் அவ கண்ணில் படாத அளவுக்கு ஒரு இடத்துல ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. மன்னருடைய இந்த செயல்னால மக்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா தன்னுடைய நாட்டுல என்ன நடக்குது, என்ன பிரச்சனை அப்படின்னு அது குறித்து எந்த கவலையும் இல்லாம எந்த நேரமும் அந்த பெண் கூட தான் இருந்தாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் சில பணிப்பெண்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் அவங்க ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய இடம் தெரியும். அதனால அந்த நாட்டுல உள்ள தலைமை அமைச்சர் வந்து அந்த பணிப்பெண் கிட்ட கேட்கிறாரு, மன்னர் எங்க இருக்காரு, எதனால தனிமையில இருக்காரு, எவ்வளவு நாள் இப்படி இருப்பாரு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த பணிப்பெண் சொல்றா, மன்னர் அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டதுல இருந்து தனிமையில தான் இருக்காரு. எவ்வளவு நாள் நீடிக்கும்னு என்னால சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு காரணம் அந்த பெண்ணோட நிபந்தனை. அது என்ன நிபந்தனைனா, அவளோட கண்ணில் தண்ணீரே படக்கூடாது. ஒருவேளை அவ தண்ணீரை பார்த்தா அவ மன்னரை விட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. மன்னர் என்கிட்ட சொல்லியிருக்காரு, எக்காரணத்துக்காகவும் அவளோட கண்ணில் தண்ணீரை படாம பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டதுமே தலைமை அமைச்சருக்கு கொஞ்சம் மன நிறைவா இருந்துச்சு. அவரு செயற்கையா ஒரு கானகத்தை பணியாட்கள் மூலமா உருவாக்குனாரு. அங்க நிறைய மரங்கள், விதவிதமான மலர்கள், பழங்கள் அப்படின்னு இருந்துச்சு. அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு பெரிய குளம் இருந்துச்சு. அதுல இருக்கக்கூடிய நீர் அமிர்தம் மாதிரி தெரிஞ்சுச்சு. அந்த குளத்தை வெள்ளை நிற முத்து வலையால மூடி வச்சிருந்தாரு. ஒரு நாள் அந்த தலைமை அமைச்சர் மன்னரை தனியா வரவழைச்சு, இங்க பக்கத்துல நீர் இல்லாமல் ஒரு அழகான காடு இருக்கு, அந்த காட்டுக்கு நீங்க போனீங்கன்னா அந்த பெண் கூட நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே மன்னருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எவ்வளவு நாள் தான் இந்த அரண்மனைக்குள்ளேயே தனிமையில அவ கூட இருக்க முடியும், அதனால ஒரு சின்ன மாறுதலுக்காக நம்ம அந்த காட்டுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை கூட்டிட்டு காட்டுக்கு போறாரு. ரொம்ப நாளா வெளி உலகத்தையே பார்க்காம இருந்த மன்னருக்கு அந்த கானகத்தை பார்க்கவும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் அமைதியாகவும் இருந்துச்சு. கொஞ்ச தூரம் ரெண்டு பேரும் நடந்து போறாங்க. அங்க ஒரு முல்லை பந்தலை பாக்குறாங்க.
அந்த பந்தலுக்குள்ள போறாங்க. அந்த பந்தலுக்குள்ள போன உடனே அமிர்த மாதிரி பிரகாசமா தெரிஞ்ச நீர் நிரம்பிய ஒரு குளத்தை பாக்குறாங்க. அந்த குளத்தை பார்த்ததுமே மன்னரும் மெய் மறந்து போறாரு. அந்த இடம் அவ்வளவு பிரம்மாண்டமா அழகா இருந்துச்சு. அந்த பெண் சொன்ன நிபந்தனைய மன்னர் மறந்தே போயிட்டாரு. கொஞ்ச நேரம் குளக்கரையில உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மன்னர் சொன்னாரு, ரொம்ப நாளாச்சுல, நீ இந்த குளத்துல போய் நீராடு அப்படின்னு சொல்றாரு. அந்த பெண்ணும் மன்னர் சொன்ன மாதிரி அந்த குளத்துக்குள்ள இறங்குறா. கொஞ்ச நேரத்திலே அந்த குளத்துல மூழ்கிறா. மன்னர் ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்காரு. மூழ்கினவ எந்திரிச்சு வரவே இல்லை. மன்னருக்கு ஒரே பதட்டமா இருந்துச்சு. பக்கத்துல இருக்கிற காவலர்களை அழைச்சி உடனே இந்த குளத்துல இருக்கக்கூடிய நீர் எல்லாத்தையும் வெளியேத்துங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே வேலையாட்கள் நிறைய பேர் வந்து எல்லாத்தையும் வெளியேத்திட்டாங்க. நீர் எல்லாத்தையும் வெளியேத்தினதுக்கு அப்புறமா அந்த குளத்துல இருந்தது வெறும் தவளைகள் மட்டும்தான். அதை பார்த்ததுமே மன்னருக்கு அதிர்ச்சியும் கோபமும் வந்துச்சு. தன்னுடைய மனைவியை காணோம் அப்படிங்கிறது ஒரு அதிர்ச்சி. இந்த தவளைங்கள்லாம் சேர்ந்துதான் தன்னுடைய மனைவியை முழுங்கிடுச்சு அப்படின்னு ரொம்பவே கோவப்பட்டாரு. காவலர்கள் கிட்ட சொல்லி அந்த குளத்துல இருக்கக்கூடிய அத்தனை தவளைகளையும் கொல்ல சொல்றாரு. அந்த காவலர்களும் அப்படியே செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம இனிமே என்னை பார்க்க யாராவது வந்தா ஒரு தவளையை அடிச்சு கொன்னுட்டு தான் அதை கையில எடுத்துக்கிட்டு வந்தா மட்டும்தான் என்னை பார்க்க அனுமதி அப்படின்னு கட்டளையும் இடுறாரு. இந்த அளவுக்கு தவளைகள் மீது அவருக்கு கோபம் அதிகமா இருந்துச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்ட தவளையோட மன்னன் ராஜாவோட ஆணையை அறிஞ்சுக்கிட்டு பரிஷத் மன்னரை பாக்குறதுக்கு போறாரு. மன்னா, நீங்க தவளைங்களை கொல்றது நியாயமே கிடையாது. ஒரு இனமே அழிஞ்சு போயிடும், தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பரிஷத்து சொல்றாரு, என்னுடைய மனைவிய இந்த தவளைங்க எல்லாம் சேர்ந்து முழுங்கிடுச்சு. இப்ப என்னுடைய மனைவி இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு தெரியுமா? அதனால அந்த இனமே அழிஞ்சு போகட்டும் அப்படின்னு ரொம்ப கோவமா சொன்னாரு. இதை கேட்ட அந்த தவளையோட மன்னர் சொல்றாரு, பரிஷத் மன்னரே, என்னுடைய பெயர் ஆயு. நீங்க உங்களுடைய மனைவியா இவ்வளவு நாள் ஒருத்தி இருந்தா இப்ப அவ இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்றீங்க. அது வேற யாருமே கிடையாது, என்னுடைய மகளான சுசுபனை தான். அவ ஒரு கெட்ட நடத்த உள்ள ஒரு பெண். உங்களுக்கு முன்னாடியே பல மன்னர்களை இப்படிதான் ஏமாத்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பரிஷத் மன்னர் நிறுத்துறாரு. போதும், இதுக்கு மேல நீங்க அவளை பத்தி எதுவும் பேச வேண்டாம், எனக்கு அவ வேணும், இப்பவே அவளை இங்க கொண்டு வந்து என்கிட்ட சேர்த்துடுங்க அப்படின்னு கட்டளையிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? ஆயு தன்னுடைய பெண்ணை பரிஷத் கிட்ட ஒப்படைக்கிறாரு. தன்னுடைய மகள் கிட்ட சொல்றாரு, இந்த மன்னர் உனக்காக காத்திருக்காரு, அதற்குண்டான சேவையை நீ செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் அவளுடைய கெட்ட நடத்தைய அவரால் ஏத்துக்கவே முடியல. ஆயு அவளுடைய மகள் கிட்ட சொல்றாரு, நீ உன்னுடைய தவறான நடத்தையினால பல நல்லவங்களை ஏமாத்தின, உன் மேல உள்ள மோகத்தினால உன்னுடைய கணவன் ஒரு வனத்தையே அழிக்கணும்னு துணிஞ்சிட்டாரு. நீங்க ரெண்டு பேருமே செஞ்ச இந்த பாவம் ஒரு அந்தணர் உருவத்துல வந்து உங்க பிள்ளைகளை பழி தீக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. பக்கத்துல இருந்த பரிஷத் மன்னருடைய காதுல இந்த வார்த்தைகள் எதுவுமே விழல. தன்னுடைய மனைவி தனக்கு திரும்ப கிடைச்சதுனால அவளை பார்த்துட்டே இருந்தாரு. சில காலத்துக்கு பிறகு அவங்களுக்கு மூன்று மகன்கள் பிறக்கிறாங்க. முதல் மகன் பெயர் சலன், இரண்டாவது மகன் பெயர் தளன், மூன்றாவது மகனுடைய பெயர் பலன்.
தன்னுடைய அரியணை பொறுப்பை மூத்த மகனான சலன் கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர் கானகத்துக்கு போறாரு. சலன் அரியணை ஏறின கொஞ்ச நாட்கள்லயே காட்டுக்கு வேட்டையாடுறதுக்கு போறாரு. குதிரை பூட்டிய தேர்ல தேர் ஓட்டியோட காட்டுக்கு கிளம்புறாரு. அவங்க போனது ஒரு பெரிய அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ள போன கொஞ்ச நேரத்திலேயே ஒரு பெரிய மானை பாக்குறாங்க. அந்த மானை பார்த்ததுமே சலன் தேரோட்டி கிட்ட சொல்றான், வேகமா தேரை செலுத்து, அந்த மானை வேட்டையாடியே தீரணும் அப்படின்னு சொல்றான். அந்த தேரோட்டி சொல்றான், அந்த மானை நம்மளால விரட்டி பிடிக்க முடியாது, அதுக்கு ஏத்த குதிரைகள் நம்ம கிட்ட இல்ல, வாமி குதிரைகள் தான் அதுக்கு உகந்தது, அதை இந்த தேர்ல நம்ம பூட்டி இருந்தோம்னா கண்டிப்பா நம்மளால அந்த மானை பிடிச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட சலன் சொல்றாரு, வாமி குதிரையா, என்ன அது, அது என்னன்னு உடனே என்கிட்ட நீ சொல்லு, இல்ல உன்னை கொன்னு தீர்த்துடுவேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே தேரோட்டி சொல்றான், வாமி குதிரை அப்படிங்கிறது வாம தேவருக்கு சொந்தமானது, அதோட வேகம் மானை விட ரொம்பவே அதிகமா இருக்கும். அந்த குதிரை நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளால அந்த மானை சுலபமா பிடிச்சிட முடியும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட சலன், நீ இப்பவே வாம தேவரோட ஆசிரமத்துக்கு போ அப்படின்னு சொல்றாரு. தேரோட்டியும் தேரை எடுத்துக்கிட்டு வாம தேவரோட ஆசிரமத்தை நோக்கி போறான். வாம தேவரை சந்திச்சு சலன் கேக்குறாரு, எனக்கு உங்களோட வாமி குதிரை வேணும், நான் ஒரு மானை வேட்டையாடுறதுக்கு போனேன், ஆனா என்னால வேட்டையாட முடியல. அப்பதான் இந்த தேரோட்டி உங்ககிட்ட இருக்கிற வாமி குதிரை மானை விட ரொம்ப வேகமானது அப்படின்னு சொன்னான். அந்த குதிரைய இப்பவே நீங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு கேக்குறான். அதற்கு வாமி தேவர் சொல்றாரு, நீ உன்னுடைய தேவைக்காக இந்த குதிரை ஜோடிகளை கேக்குற, நானும் உனக்கு கொடுக்குறேன், ஆனா அந்த தேவை முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ என்கிட்ட கண்டிப்பா கொண்டு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்றாரு. குதிரைகளை கொடுத்து அனுப்பியும் வைக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே தன்னுடைய தேர்ல குதிரையை பூட்டிக்கிட்டு தேரோட்டியோட கிளம்பி போறாரு சலன். கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா தேரோட்டிக்கிட்ட சொல்றாரு, அரண்மனையில நிக்கக்கூடிய வளமையை பெற்ற இந்த குதிரை ஏன் ஆசிரமத்துல நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கானகத்துக்கு போய் மான வேட்டையும் ஆடிட்டு தன்னுடைய நாட்டுக்கு திரும்ப வர்றாரு. அந்த வாமி குதிரைகளை ரொம்பவே பத்திரமா அரண்மனையில நிறுத்தி வைக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆகிடுச்சு. வாமி குதிரைகளை சலன் வாமதேவருக்கு திரும்ப கொடுக்கவே இல்லை. இதை தெரிஞ்சுக்கிட்ட வாமதேவர் முதல்ல தன்னுடைய சீடனான ஆத்ரேயாவை அனுப்பி வச்சு அந்த வாமி குதிரைகளை வாங்கிட்டு வர சொல்றாரு. அந்த சீடனும் சலனை போய் சந்திக்கிறான். அப்ப சலன் சொல்றாரு, அந்த குதிரைகள் ரத்தினங்கள் பதிக்கப்பட்டு என்னுடைய அரண்மனையில ரொம்பவே சந்தோஷமா மரியாதையான இடத்துல இருக்கு. அப்படிப்பட்ட குதிரைகள் இந்த வாம தேவருடைய ஆசிரமத்துக்கு எதுக்கு தேவை? அவர் ஒரு அந்தணர், அவருக்கு குதிரைகள் தேவையே கிடையாது. என்கிட்ட அது பத்திரமா இருக்கும், நீ போய் உன் குரு கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அந்த சீடனும் சலன் சொன்னதை அப்படியே போய் வாமதேவன் கிட்ட சொல்றான். வாமதேவனுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. உடனே சலனோட அரண்மனைக்கு போய் கேட்கிறாரு, என்னுடைய குதிரைய நீ ஒரு காரியத்தை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கின, உன்னை நம்பிதான் கொடுத்தேன். குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நீ அந்த குதிரையை திரும்ப கொடுக்கல, இப்ப நான் அதை கேட்டு வந்திருக்கேன், நீ எனக்கு அந்த குதிரையை கொடுப்பியா மாட்டியா அப்படின்னு கேக்குறாரு. வாமதேவரே, இந்த குதிரைகளை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு எதுக்கு அந்த குதிரை? உங்களுக்கு அந்த குதிரை தேவையே கிடையாது, அதனால அது என்கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொன்ன உடனே வாமதேவருக்கு கோபம் வந்துருச்சு. அந்தணருக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டு அதை நீ மீறினாலே உனக்கு மரணம் ஏற்படும், ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட சலனும் சொல்றாரு, குதிரைகளை கண்டிப்பா கொடுக்க முடியாது, இது ரொம்பவே பயிற்சி செய்யப்பட்ட நல்ல குதிரைகளா இருக்கு, இதை வச்சு நீ என்ன செய்ய போற? உனக்கு வேணும்னா கழுதையோ இல்லைனா வேற குதிரையோ தர்றேன், உனக்கு சுமக்கிறதுக்கு தானே. ஆனா என்கிட்ட இந்த குதிரைகள் இருந்தா அதனால எனக்கு நிறைய லாபம் இருக்கு, வாமி குதிரைகள் உனக்கு சொந்தம் கிடையாது அப்படின்னு கட்டளையா சொல்லிட்டாரு. இதை கேட்ட வாமதேவருக்கு கோபம் வந்துருச்சு. நான் ஒரு அந்தணர், நீ என்னை ஏமாத்திட்ட, அதற்கான பாவத்தை நீ அனுபவிச்சே தீரணும். பயங்கரமான முகம் கொண்ட பலம் வாய்ந்த நான்கு கடும் ராட்சசர்கள் உன்னை கூர்மையான ஈட்டியினால கொல்லுவாங்க, உன்னுடைய உடலை நான்கு துண்டுகளா வெட்டி போட்டுருவாங்க அப்படின்னு சாபமும் கொடுக்கிறாரு. மனதாலேயோ வார்த்தையாலேயோ செயலாலேயோ என்னுடைய உயிரை எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு அந்தணனா நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, ஆனா அது நடக்கவே நடக்காது. நான் இப்ப கட்டளை இட்டேன்னா அதே பிரகாசமான ஈட்டியால உன்னையும் உன்னுடைய சீடர்களையும் இப்பவே என்னால அழிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட வாமதேவருக்கு இன்னும் கோபம் அதிகமாயிடுச்சு. உடனே சில மந்திரங்களை சொல்றாரு. சொன்ன அடுத்த நொடியிலேயே அந்த இடத்துல நான்கு பயங்கரமான முகம் கொண்ட ராட்சசர்கள் கையில கூர்மையான ஈட்டியோட சலனை சுத்தி நின்னாங்க. வாமதேவர் சலனை கொல்லணும் அப்படின்னு கட்டளையிட்ட அடுத்த நிமிஷமே அந்த பயங்கரமான முகம் கொண்ட ராட்சசர்கள் சலனை கொல்றாங்க. நான்கு துண்டுகளா வெட்டி வீசுனாங்க. சலன் இறந்து போன கொஞ்ச நாட்கள்லயே சலனோட சகோதரனான தளன் அரியணையில ஏறினான். சில காலங்கள் போகுது. அப்ப வாமதேவர் இந்த தளனை சந்திக்கிறதுக்காண்டி போறாரு. என்னுடைய வாமி குதிரைகளை நீங்கள் அதை எனக்கு கொடுத்துடுங்க அப்படின்னு பணிவோட கேக்குறாரு. அதை கேட்ட தளன் சொல்றான், வாமி குதிரைகளை எல்லாம் உனக்கு கொடுக்க முடியாது, உன்னாலதான் என்னுடைய சகோதரன் செத்து போயிட்டான், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னுடைய அரண்மனைக்குள்ள வந்து மறுபடியும் நீ வாமி குதிரைகளை கேட்ப அப்படின்னு சொல்லி தேரோட்டியை கூப்பிட்டு சொல்றாரு. நீ உடனே போய் நான் வச்சிருக்கக்கூடிய அம்புகள்ல ஏதாவது ஒரு அழகான அம்பை எடுத்துட்டு வா, அதுல நஞ்ச பூசி எடுத்துட்டு வா, அதை கண்டிப்பா இந்த வாம தேவர் மேல எய்து வலியால அவரை தரையில விழ வச்சிருவேன். அதுக்கப்புறம் நிறைய நாய்களை வச்சு இந்த வாமதேவரை பிடிச்சு கொதற விட்டுருவோம் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டுட்டு இருந்த வாமதேவர் சொல்றாரு, என்னைய நீ அம்புகளால தொலைக்க போறியா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. உனக்கு சைனஜித் அப்படின்னு மகன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு பத்து வயசு இருக்கும். நீ அம்பை என்னைய நோக்கி ஏவுன உடனே அந்த அம்பு நேரா உன்னுடைய பையனை போய் துளைக்கும், மகனை இழப்ப அப்படின்னு சொல்றாரு.
தலன் அதை எதையுமே பொருட்படுத்தவே இல்லை. தேரோட்டி அந்த சமயத்துல நஞ்சு தடவிய அம்பையும் கொண்டு வந்துட்டான். தலன் ஏவுன அம்பு அந்த புறத்துல இருக்கக்கூடிய தலனுடைய மகனுடைய மார்புல போய் பாஞ்சிச்சு. அதே நேரத்துல அவன் உயிரையும் விட்டுட்டான். தன்னுடைய மகன் இறந்து போன செய்தி நளனுக்கு வரவும் கோபம் அதிகமாயிடுச்சு. உன்னை குறி வச்சு தாக்குன அம்பு அந்த புறத்துல இருக்கக்கூடிய என்னுடைய மகனை நோக்கி போயிடுச்சு, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தேரோட்டிக்கிட்ட சொல்லி இன்னும் ஒரு பெரிய கூர்மையான அம்பை நஞ்சு தடவி எடுத்துட்டு வர சொன்னான். சொன்ன மாதிரியே தேரோட்டி பயங்கரமான பெரிய அம்புல நஞ்ச தடவி எடுத்துட்டு வந்துட்டான். தலன் எப்படியாவது இந்த முறை வாமதேவரை கொன்னே தீரணும் அப்படின்னு குறி வைக்கிறான். ஆனா குறி வச்ச அடுத்த சமயமே செயலிழந்து போயிட்டான். வாமதேவரை தாக்கணும்னு நினைச்ச தலனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துடுச்சு. கை கால்கள் எல்லாமே செயலிழந்து போயிடுச்சு. குறி வச்சு எப்படி நின்னாரோ அதே நிலையில சில மாதிரி அப்படியே நிக்கிறாரு. தலனால பேச முடியல. ஆனா மனதார சொல்றான், வாமதேவருடைய மகிமைய நான் புரிஞ்சுக்கிட்டேன், வாமதேவர் வாழ்க அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டான். நினைச்சு பாக்குறான், என்ன நம்பி மக்கள் இத்தனை பேர் இருக்காங்க, நான் செயலிழந்து போய் எவ்வளவு நாள் இருக்கிறது, இந்த நாட்டோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு இப்பதான் எல்லாத்தையுமே யோசிக்கிறான். அதை புரிஞ்சுக்கிட்ட வாமதேவர் சொல்றாரு, எந்த அம்பை குறி வச்சு என்னை கொல்லணும் அப்படின்னு நினைச்சியோ, நீ செயலிழந்து போய் நிக்கிறியோ, அந்த அம்பை உன்னுடைய மனைவி அவளுடைய கையால தொட்டா உன்னுடைய இந்த நிலைமை சரியாகும் அப்படின்னு சொல்றாரு. உடனே தலனுடைய மனைவி வந்து அந்த அம்பை தொடுறா. நளனோட நிலைமையும் சரியாயிடுச்சு. கை கால்கள் எல்லாமே நல்லா ஆயிடுச்சு. தலனுடைய மனைவி கிட்ட வாமதேவர் சொல்றாரு, நீ ரொம்ப புனிதமானவ, அதனாலதான் நீ அந்த அம்பை தொட்ட அடுத்த நிமிஷமே தலனுடைய நிலைமை சரியாயிடுச்சு. அதனால நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், என்ன வரம் வேணும் அப்படின்னு கேக்குறாரு. ஐயா, என்னுடைய கணவர் இந்த பாவத்திலிருந்து விடுபடணும், அதுதான் எனக்கு வேணுங்கிற வரம் அப்படின்னு கேட்க வாமதேவர் சொல்றாரு, நீ ரொம்பவே புனிதமானவ, அதனாலேயே உன்னுடைய கணவர் இந்த பாவத்திலிருந்து மீட்கப்படுவாரு அப்படின்னு சொல்றாரு. இந்த வார்த்தைகளை கேட்ட தலன் அடுத்த நொடியே வாமதேவரை வணங்கி அவருடைய வாமி குதிரைகளை மரியாதையோட அவர் கூடவே அனுப்பி வச்சான். பாத்தீங்களா, பரிஷத்து மன்னன் ஒரு பெண் மேல இருந்த மோகத்தினால தவளை இனமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு நிறைய தவளைகளை கொன்னுகிட்டு இருந்தாரு. அவருடைய மனைவி தவறான நடத்தையினால பல மன்னர்களை ஏமாத்தினான். இவங்க ரெண்டு பேரும் செஞ்ச பாவத்தை தான் இவங்களோட மூத்த மகனான சலன் அனுபவிச்சான். அரியணை ஏறின கொஞ்ச நாட்கள்லயே இறந்து போயிட்டான். அதுக்கப்புறம் சலனோட தம்பி நலன் அரியணையில ஏறினான். கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இந்த தலனுக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆனா வாம தேவரை மரியாதை இல்லாம நடத்தினதுக்காக அவருடைய மூத்த மகன் தான் இறந்து போயிட்டான். பெற்றோர்கள் செய்யக்கூடிய பாவம் மூத்த பிள்ளைக்கு தான் வந்து சேரும். அதன்படி பரிசுத்த மன்னர் செய்த பாவம் சலனுக்கு வந்துச்சு. தலன் செய்த பாவம் அவனுடைய மூத்த மகனுக்கு வந்துச்சு. சலன் உயிரை விட்டுட்டான். தலன் செஞ்ச பாவத்துக்கு அவனுடைய மூத்த மகன் உயிரை விட்டுட்டான். பரிசுத்த மன்னரும் அவருடைய மனைவியை செஞ்ச பாவம் ஒவ்வொரு மகனுக்கா படிப்படியா குறைஞ்சி கடைசி மகனான பலனுக்கு அது பலனாதான் கிடைச்சிச்சு.